டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம ஒவ்வொரு வருடமுமே வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. குருவுல இதுக்கு மூன்றாவது இடம் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் மாதா பிதா தெய்வம் அப்படின்ற அந்த வரிசையில குரு அப்படிங்கிறவங்க ஒரு முக்கியமான பங்கு ஆற்றிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு தமிழாசிரியர் இல்லைன்ற இடத்துல ஒரு உடற்கல்வி ஆசிரியராக நீங்க இருந்து அதற்கான சிந்தனைகளை வந்து நீங்க செயல்படுத்தி ஒரு தமிழ் ஆசிரியராகவே உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னா உருவாயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த ஆர்வம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடியும்.
இருந்து
வணக்கம் நேயர்களே. களிமண்ணை கற்சிலையாக மாற்றக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களுக்கு நம்முடைய Radio Kotagiri சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஆசிரியர் தின சிறப்பு நிகழ்ச்சியாக நிகழ்ச்சியை இப்போது கேட்கலாம். நம்மிடையே முனைவர் கவிஞர் இ லிங்கன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வெறுமனே கவிஞர் இ லிங்கன் அப்படின்னு சொல்றதை விட நல்லாசிரியர்,கவிச்சுடர் அப்படின்ற பல விருதுகளை வாங்கி இன்னும் ஓய்வு பெற்ற நிலை மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய சிற சிறப்புமிகு ஆசிரியர் கவிஞர் இ லிங்கன் அவர்கள் நம்முடைய நம்மிடையே விருந்தினராக இன்று இணைந்திருக்கிறாங்க. அவங்களோட நாம இன்னைக்கு கலந்துரையாடலாம். வணக்கம் ஐயா, உங்களை பத்தின அறிமுகம் சொல்லுங்க.
வணக்கம் அம்மா. என்னுடைய பெயர் ஈ லிங்கன், முனைவர், கவிச்சுடர், முத்தமிழ் கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக இருந்து இப்போ ஓய்வு பெற்றுவிட்டேன். இந்த இரண்டு மாதங்கள் தான் ஆகிவிட்டது. என்னுடைய தொழில் வந்து மாணவர்களுக்கு கவிதை எப்படியாவது ஊக்குவிக்க வேண்டும், மாணவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஓய்வு பெற்ற நிலையிலும் மாணவர்களுக்காக இன்னும் அவங்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட நினைக்கக்கூடிய உங்களுடைய மனது அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான். உங்களை மாதிரியான ஆசிரியர்கள் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதான காரியம். ஸோ இந்த மாதிரியான ஆசிரியர்கள் உருவாவதற்கு நீங்க அந்த ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல வந்துட்டு மாணவர்கள் எந்த மனநிலையில் இங்கே வருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த நிலையில் இருந்துட்டு தான் சாப்பிடாம வருவாங்க, வீட்டில் பிரச்சனையோடு வருவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் அவங்கள கையாள வேண்டும். இல்லைன்னா மாணவர்கள் வந்து அவங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க. அந்த மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம அவங்கள கையாள வேண்டும். அதுதான் நான் ஆசிரியர்களுக்கு சொ சொல்கிற ஒரு கருத்து.
கண்டிப்பாங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரி அன்றைய காலகட்டத்தில், அதாவது நீங்க பணியில் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைய சூழல்ல சாப்பாட்டுக்காக பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்காக தான் வந்து சத்துணவு திட்டம் அப்படின்றதையவே வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட வறுமையின் பிடியில் இருந்து வந்த மாணவர்கள் அவர்களுடைய கவனத்தை நீங்க எப்படி கல்வியின் மேல திசை திருப்புனீங்க? அதற்காக நீங்க பயன்படுத்திய ஒரு ஆயுதம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நான் மாணவர்களுக்கு காலை நேரத்தில் எட்டு எட்டு மணி எட்டு முப்பது மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. நானும் அங்கே எட்டு முப்பதுக்கெல்லாம் போயிடுவேன் பள்ளிக்கூடத்துக்கு. போன உடனே மாணவர்களை நீங்கள் சாப்பிட்டீங்களா முதல்ல கேட்குற கேள்வி அதுதான். இல்லைன்னா நான் சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டு வந்திருப்பாங்க, நான் கேட்பேன். அந்த கேட்டுட்டு என்ன பிரச்சனை, என்ன படித்த வீட்டில் படிச்சியா இல்லையா, உண்மையாக சொல்லு, அது தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அதன்படி சொல்லுவேன்.
கண்டிப்பாங்க ஐயா.
அதனால் அவங்களுக்கு அந்த பயத்துக்கு முன்னாடி போகணும்.
அதாவது
மாணவர்கள் அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, ஸ்கூலுக்கு தினமும் காலையில் எழுந்திரிச்சு நான் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டும் அந்த எண்ணம் வேணும். அதனால் அந்த பயம் இல்லாமல் பண்ணுறது தான் என்னுடைய பணி, முதல் பணி.
ரொம்பவே சூப்பரான விஷயம். ஏன்னு சொன்னா அந்த மாணவர்கள் வீட்டுக்கு போய் உழைத்து பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில கூட அவங்க வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் அந்த அளவுக்கு வறுமையை வந்து சந்திச்சிருப்பாங்க.
இருக்காங்க,
ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்திலிருந்து வந்த அந்த பிள்ளைங்களுக்கு வந்து வீட்டு பாடம் எழுதுவது எழுதுவதற்கு கூட நேரம் வந்து பத்தாம இருந்திருக்கும். மறுநாள் பள்ளிக்கூடத்துக்கு போனா ஐயோ நம்ம பாடம் வீட்டு பாடம் எழுதாம வந்துட்டோமே, ஆசிரியர் நம்மளை கண்டிப்பாரோ அப்படின்ற ஒரு பயத்தோட கூட அவங்க மறுநாள் பள்ளிக்கு வருவதற்கு ஒரு அச்சத்தோட இருந்து வீட்டிலேயே வந்து லீவ் போட்டுட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே வந்து இருந்திருக்கும்.
இருப்பாங்க
அதை எல்லாத்தையுமே வந்து ஓவர் கம் பண்ற அளவுக்கு நீங்க நடந்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாம்மா.
இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த வறுமை, வீட்டுச்சூழல் இதெல்லாத்தையுமே தாண்டி அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கவனச்சிதறலாக என்ன இருக்கு அப்படின்னா வந்து இந்த இணையதளங்கள் வந்து இருக்கு. மொபைல் ஃபோன், சோசியல் மீடியா, இணையதளங்கள்ல வந்து அவங்களுடைய கவனம் வந்து அதிகமாக சிதறடிக்கப்படுது. வீட்டு பாடம் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை உட்கார்ந்தா கூட எழுதிக்கிட்டு இருக்கும் போதே டக்குன்னு அவங்களுடைய கவனம் எங்க திரும்புது அப்படின்னா அந்த மொபைல் ஃபோன் மேலதான் வந்து திரும்புது. ஏதாவது நமக்கு வந்து செய்தி வந்திருக்கா, ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு தான் வந்து அவங்க உடனே திரும்பி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கவனச்சிதறல் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு இருக்கு. இந்த குழந்தைகள் அவங்களுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்துறதுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
நான் என்னுடைய பணிக்காலத்தில் நான் என்ன செய்கிறேன்னா, அவங்களுக்கு கவனம் செ சிதறல் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு இருக்குது. நான் அதனால் என்ன பண்ணுறேன்னா, விடியற்காலை நாலு மணிக்கு நான் மிஸ்கால் கொடுத்து அலைபேசியில் அழைத்து மாணவர்களை வந்து எழுப்பி விட்டு, மேலே எழுப்பி விட்டு காலை வணக்கம், என்ன பண்ணிட்டு இருக்க, ஏந்திரி, என்ன படிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டு அவங்க வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்குற. ஏன்னா பிள்ளைங்க வந்து சின்ன வயசில் தூங்குவாங்க, அவங்களுக்கு அந்த எண்ணம் வராது, படிக்கணும் அந்த எண்ணம் வராது. நாமளாக அதை வந்து உருவாக்கணும், அந்த எண்ணத்தை உருவாக்கணும். அதுக்காக விடிக்காலையில் ஏந்திரிச்சு அவங்கள எழுப்பி விடுறது முதல் வேலை. அடுத்தது வீட்டில் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து காலையில் நாலு மணிலிருந்து நாளை கால் வர உடற்பயிற்சி செய்யுங்க, நாளை காலிலிருந்து அஞ்சு மணி வர ஆங்கிலம் படிங்க. ஏன்னா அதுதான் நமக்கு மனசுக்கு அடுத்த இது மொழி, அது வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வராது. அந்த நேரத்தில் நீ ஆங்கிலத்தை படி. அடுத்தது அஞ்சு மணிலிருந்து அஞ்சரை மணி வரை, ஐந்து முப்பது மணி வரை தமிழ் படி, ஐந்து முப்பதுலேருந்து ஆறு மணி வரை நீ அறிவியல் படி அப்படிங்கிறத ஒரு அட்டவணை போட்டு அவங்களை கையில் கொடுத்து அந்த அந்த கவன சிதறலை வந்து அதை விலக்கி அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும்னு சொல்லி அந்த பணி தான் என்னுடைய இருபத்தி ஆறு வருஷம் பணியில் நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருடங்களாக நீங்களும் சேர்ந்து தான் வீட்டு பாடம் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னு சொன்னா நீங்க வெறுமனே ஹோம்ஒர்க் அட்டவணை கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த அட்டவணையை வீட்டில் அவங்க சரியா வந்து செயல்படுத்துறாங்களா அப்படின்ற கண்காணிப்பையும் நீங்க வீட்டில இருந்தே செஞ்சிருக்கீங்க. அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் பணியை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
கேட்கறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னொன்றுமா, அந்த காலையில் நேரத்தில் அவங்க நாலு மணியில் எழுப்பி விட்டுட்டு அவங்க படிக்கிறாங்க இல்லையாங்களா ஒரு ஒரு சோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னால் தூங்க முடியாது. அந்த நேரத்தில் தான் இந்த கவிதையெல்லாம் மாணவர்களுக்காக எழுதினது. இந்த பத்து புத்தகங்கள் வந்து அந்த நேரத்தில் தான் அவங்களை எழுப்பி விட்டு படிக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் என்னுடைய வேலை. இந்த பத்து புத்தகங்களையே நான் பண்ணியிருக்கேன்.
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. குருவுல இதுக்கு மூன்றாவது இடம் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் மாதா பிதா தெய்வம் அப்படின்ற அந்த வரிசையில குரு அப்படிங்கிறவங்க ஒரு முக்கியமான பங்கு ஆற்றிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த ஆசிரியர் தொழிலுக்கு நீங்க வருவதற்கு உங்களுக்கு தூண்டுகோளாக, இந்த துறைக்கு நீங்க வருவதற்கு உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, எடுத்துக்காட்டாக யாராவது இருக்கிறாங்களா? உங்களுடைய தூண்டுகோளாக இருந்தது என்ன?
எனக்கு நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது நாம் ஒரு பதினெட்டு வருஷமாக பதினெட்டு ஆண்டுகளாக உடற்கல்வி ஆசிரியராக இருந்திருக்கேன். அப்போ விடை காலை நேரத்தில் காலை வழிபாட்டு கூட்டம் எல்லாம் நான் தான் நடத்தணும். உடற்கல்வி ஆசிரியர் தான் அதை மேற்பார்வை பார்க்கணும். அவங்களுக்கு பழமொழி, சிந்தனை, திருக்குறள் இதெல்லாம் அவங்க சொல்ல வைக்கணும். அப்போ சில ஆசிரியர்கள் வந்து எழுதி கொடுப்பாங்க. அந்த வகுப்பு ஆசிரியர்கள் இல்லாத நேரத்தில் அவங்க விடுமுறையில் இருக்கும்போது நான் எழுதி கொடுப்பேன். அதில் அந்த சிந்தனைகள், அந்த பழமொழிகள், திருக்குறள் எல்லாம் படிக்கும்போது நான் நானும் இந்த இதே போல் ஒரு சில பழமொழிகளை எழுதலாமே, சிந்தனைகளை எழுதலாமே, நமக்கு அந்த இது இருக்குதானே அப்படின்னு ஒரு ஆர்வம் அப்போ தான் அந்த ஆரம்பத்தில் தான் எனக்கு வந்தது.
ம், கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. ஏன்னா வந்து ஒரு ஒரு தமிழாசிரியர் இல்லைன்ற இடத்துல ஒரு உடற்கல்வி ஆசிரியராக நீங்க இருந்து அதற்கான சிந்தனைகளை வந்து நீங்க செயல்படுத்தி ஒரு தமிழ் ஆசிரியராகவே உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னா, உருவாயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த ஆர்வம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது.
இருந்து சரி.
இன்னைக்கு நிறைய பிள்ளைங்கள் வந்து வீட்டில் வந்தோடனே சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து என்னுடைய பள்ளிக்கூடத்தில் என்னுடைய ஆசிரியர் வாய்ப்பு கொடுக்கல, நானும் என்னுடைய நண்பர்களும் ஒரே மாதிரியான செயல் தான் செஞ்சோம், அவங்க படம் வரைய சொன்னாங்க, நாங்கள் ஒன்று போல தான் படம் வரைஞ்சு கொடுத்தோம், அவர்களோடதை விட என்னுடையது நல்லாவே இருக்கு, ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை, என்னுடைய நண்பருக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குழந்தையுமே வந்து வீட்டில் இன்னைக்கு பெற்றோர்கள்ட்ட வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குன்னா அது வந்து இதுதான் இருக்கு.
சரி.
ஸோ இதை வந்து இந்த குழந்தைகளுக்கு ஒரு பெற்றோர்களாக நாங்கள் எப்படி புரிய வைக்கிறது?
நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு தெரியுது எங்களுக்கு. ஏன்னா ஆசிரியராக இருந்து பல பிள்ளைங்க மாணவர்களை நாங்கள் பார்க்குறோம், தெரியுது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா குரூப் ஸ்டடீஸ், அதாவது குழு படிப்பு. அவங்களுக்கு ஒரு குழுவாக ஒரு வகுப்பில் இருபது பேர் இருந்தாக்கா நாலு பிரிவாக பிரிச்சிடுறோம். அந்த பிரிச்சுட்டு அதில் நல்லா படிக்கிற பிள்ளைங்களை வந்து அதுக்கு தலைவராக வச்சிடுறோம். அந்த குழுவுக்கு வச்சுட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அவங்களுக்கு சொல்கிறோம்.
ம்
அந்த பார்சாலிட்டி அங்கே வராது. அந்த மனப்பான்மை வந்து அந்த வேறுபாடு நமக்கு அங்கே தெரியாது.
தெரியாது.
அதனால் அவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம இது ஹோம்ஒர்க்கு கொடுக்குறோமோ, வீட்டு பாடம் கொடுக்குறோமோ, அதெல்லாம் அந்த மாணவர்களை வச்சு நம்ம பா பார்த்துடலாம் எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா எல்லாமே நம்ம பார்க்க முடியாது. எங்களுக்கு நாற்பத்தைந்து நிமிடத்தில் வந்து எல்லாமே பார்க்க முடியாது. அதில் மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு நல்லா படிக்கிற மாணவன் இல்லை, அதில் குழுவில் யார் சுறுசுறுப்பாக இருக்காங்களோ, ஒரு ஆர்வமாக இருக்காங்களோ அவங்கள ஒரு குழு தலைவராக வச்சு அவங்க மூலியமாக நாங்கள் பார்க்குறோம். பார்சாலிட்டிலெல்லாம் பார்க்குறதில்ல. பெற்றோர்கள் வந்து எங்கிட்ட கேட்டாலும் கூட பாருங்கள், அவங்களை கேட்டு பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். உங்கள் பையன் வீட்டில் வந்து செய்கிறதில்ல, அது நீங்களும் கொஞ்சம் கண்காணிக்கணும். நாங்கள் எல்லாமே ஒரு காலையிலிருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரை தான் நாங்கள் பார்க்க முடியும். அதுக்கு மேலே வீட்டுக்கு அவங்க வருவாங்கல்ல, நீங்களும் பார்க்கணும். நம்ம எல்லாம் ஒரு குழுவாக இருந்து சேர்ந்து மாணவர்களை மேலே தூக்கி விட்டால் தான் அவங்க மேலே வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. அப்போ ஒரு குழுவாக நம்ம தலைமை ஆசிரியர், நம்ம டீச்சர்ஸு, பெற்றோர், அவனுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மாணவன் வந்து மேலே தூக்கிட்டு வர முடியும். தனிப்பட்ட முறையில் நம்ம தூக்கிட்டு அவனை ஊக்குவிக்க முடியாது. அந்த பார்சாலிட்டி வராது அந்த இடத்துல. அந்த வகையில் நாங்கள் ஆசிரியர்களுக்கும் சொல்லியிருக்கோம். நாங்களும் அதை தான் இது தொடர்ந்து பணி செஞ்சுட்டு வரோம்.
ஒரு கை வச்சு ஓசை எழுப்ப முடியாது, இரு கை தட்டுனாதான் ஓசை அப்படின்றத தான் நீங்க சொல்ல வரீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேங்கய்யா.
எழுப்ப முடியாது. ஓசை சரி,
பெற்றோர்களும் ஆசிரியர்களோட சேர்ந்து பணியாற்றினா மட்டும்தான் அந்த சிலையை வந்து முழு ஒரு அந்த சிலை முழுமையடையும், அதனுடைய வடிவத்திலையும் உருவத்திலையும் அதனுடைய குணாதிசயங்கள்லையும் முழுமையடையும் அப்படின்றத நீங்க வலியுறுத்தி சொல்லியிருக்கீங்க.
முடியும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராப்ளம், ஒரு முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வந்து அந்த கண்டிப்பதற்கான உரிமை அப்படிங்கிறது பறிக்கப்பட்டிருக்கு. அன்றைய ஆசிரியர்கள் கையில பிரம்புகள் இருந்தது. அன்றைய ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிப்பதற்கான உரிமை அவங்களுக்கு இருந்தது. உதாரணத்துக்கு நான் படிக்கும் போதே எங்க அம்மா அப்பா வந்து ஸ்கூல்ல சொல்லக்கூடிய, என்னுடைய டீச்சர்ஸ் கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என் பொண்ணு நல்லா படிக்கணும், ஒழுக்கத்தோட இருக்கணும், அதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அவளை அடிக்கிறதுனாலும் அடிச்சிருங்க, இல்லை சொல்லால நீங்க அடிக்கிறதுனாலும் அடிச்சிருங்க, ஆனா என்னுடைய பொண்ணு ஒரு ஒழுக்கமான பொண்ணாக, நல்லா படிக்கக்கூடிய, வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு பொண்ணாக வளரணும் அப்படின்ற உரிமையை வந்து ஆசிரியருக்கு வந்து முழுமையா கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல ஆசிரியர்களுக்கு வந்து அன்றைய காலத்துல உரிமைகள் கிடைத்தது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆசிரியர்கள் கையிலிருந்து பிரம்புகள் பறிக்கப்பட்டிருக்கு. பிரம்புகள் அப்படின்றதையும் தாண்டி அவங்கள சின்னதா கூட ஒரு வார்த்தை சொல்ல முடியாது இன்றைக்கு குழந்தைகளை. அந்த அளவுக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்காங்க. இன்ற இந்த ஆசிரியர்கள் அவங்க அந்த குழந்தைகளை எப்படி வந்து மேலே கொண்டுட்டு வருவதற்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக என்ன நினைக்கிறீங்க?
என்னுடைய இந்த இருபத்தி ஆறு ஆண்டு கால பணியில் நான் மாணவர்களை நான் கையாண்டது எப்படின்னா, காலையில் மாணவர்கள் வந்த உடனே, தம்பி காலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாலே அவனுக்கு ஒரு சந்தோஷமாயிருது. நம்ம அடிக்க வேண்டாம், திட்ட வேண்டாம். அவன் ஒரு சின்னது ஒரு பாடம், ஒரு மனப்பாட பகுதி படிச்சுட்டு வரலைன்னாலும் கூட நம்ம அடித்தாலும் கூட அவன் கேட்க மாட்டான், வெளியில் போய் சொல்ல மாட்டான். ஏன்னா ஆசிரியரே என் மேலே அக்கறை வச்சு காலையில் சாப்பிட்டியா இல்லையா, வீட்டில் எப்படி இருக்காங்க, அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா, என்ன படித்தா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எனக்கு ஒரு சாரு இங்கே இருக்கார், எனக்கு ஒரு ஆள் என்னை கண்காணிக்கிறதுக்கு என் மீது ஒரு பாசம் வச்ச ஒரு ஆசிரியரே இங்கே இருக்காங்க அப்படின்னு அவங்க நினச்சிருவாங்க மனசில். அதனால் நம்ம என்ன ஒரு பயிற்சி கொடுத்தாலும் என்ன ஒரு வேலை கொடுத்தாலும் அவங்க க கரெக்டாக செய்வாங்க. யாருமே அந்த பிரச்சனைன்னு சொல்லி வெளியில் போய் சொல்கிற அளவுக்கு செய்ய மாட்டாங்க. அதனால் படிக்காத பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பையன் வந்து மனப்பாட பகுதி ஒரு நாலு வரி இருக்குது. அவனுக்கு ரெண்டு வரி தான் அவனுக்கு படித்து திருப்பி சொல்ல முடியும். ஆனால் நாலு வரி முழுசாக அவன் சொல்ல முடியாது. அதனால் அவனை என்ன நாங்கள் சொல்லிடுறோம்னா, நீ ஒரு வரி சொல்லு, ஒவ்வொரு வரியாக சொல்லிட்டு வா, அதை சொல்லி முடித்த பிறகு நீ முழுசாக அந்த நாலு இது சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, சார் பரவாயில்ல சார், நான் இது ஒவ்வொரு வரியாக சொல்லிடுறேன், கடைசியில் நான் சொல்லிடுறேன். அவனுக்கே ஒரு ஆர்வம் வந்துடுது. நம்ம எடுத்த உடனே கண்டிப்பாக நாலு வரி தான் நீ சொல்லி ஆகணும்னா அவன் பிரச்சனை அந்த இடத்துல அவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. இந்த மாதிரி படிக்காத பிள்ளைங்களுக்கு நாங்கள் இந்த முறையை நம்ம கையாண்டுட்டு வரோம்.